எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போது, யார் மூலமாக என்ன பலன்கள் கிடைக்கும், குறிப்பாக இந்த இருவர் மூலம் சில முக்கியமான விஷயம் நடக்க போது என்ன ஏதுன்றதை தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. அஸ்வினி நட்சத்திரம் மேஷத்துடைய முதல் நட்சத்திரமா வரும். அதோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கேது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. சரிங்களா? அதாவது ஐந்தாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்து வீடு கொடுத்த சூரியன் மாதத்துடைய முதல் பகுதியில நீசமாகவும் இரண்டாவது பகுதியில ராசிக்கு எட்டாம் இடத்துலையும் போய் மறையிறார். பொதுவா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்கவே செவ்வாயினுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று குருவினுடைய பார்வையில இருக்கார். சிறப்பு. அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல ஏழரை சனி அப்படின்ற அமைப்புல சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்து குருவினுடைய பார்வையில இருக்கிறது சிறப்பு. குறிப்பா உச்ச குரு பார்க்கறது ரொம்ப நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். செவ்வாயும் சனியும் ஒரு ஜாதகத்துல குருவினுடைய தொடர்புகளை பெறும்போது நிச்சயமாக அவங்க வந்து யோகம் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மறைமுகமான வழியில வருமானத்தை கண்டிப்பாக நீங்க பெறுவீங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம், இது போன்ற விஷயங்கள் தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைக்கிறது. குறிப்பா வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த முயற்சிகள் தற்போது வெற்றியை கொடுக்கும் உங்களோட வாழ்க்கையில. இதனால் வரைக்கும் இருந்து வந்த தேவையற்ற வீண் செலவுகள் குறையும். இனிமேல் நீங்க செய்கின்ற செலவுகள் தேவையான அத்தியாவசியமான செலவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்வேன் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா ஒரு கடன் வாங்கியோ அல்லது லோன் எடுத்தோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டுறது அல்லது ஒரு இடம் வாங்கி போடுறது அல்லது ஒரு வண்டி வாகனங்கள் அமைச்சுக்கிறது, ஸோ இது போன்ற சுபகாரியங்கள் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக செலவு பண்றது, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக செலவு பண்றது. அதே மாதிரி ஒரு என்ன சொல்றதுங்க, இந்த காலகட்டத்துல ஏதாச்சும் ஒரு வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கோ அல்லது ஏதாச்சும் ஒரு பெட் அனிமல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் நீங்க ஒரு செலவு செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். செல்ல பிராணிகள் சார்ந்த விஷயங்கள் வாங்குறது, இது போன்ற விஷயங்களுக்காக செலவானது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம விவசாயம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஆதாயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாம எட்டாம் இடம் வலுக்கிறதுனால இந்த காலகட்டத்துல நான் சொன்ன மாதிரி இந்த share market, mutual fund, online சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல லாபம், நல்ல ஆதாயம், திடீர் அதிர்ஷ்டங்கத்தின் மூலமாக நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பா உண்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்துல நீச சூரியனோட சுக்கிரன் சேர்ந்திருக்கார். சரிங்களா? அதாவது முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில சற்று விட்டு கொடுத்து போகணும், சற்று அனுசரிச்சு போகணும் நீங்க. இரண்டாவது பகுதியிலிருந்து திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். திருமணம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மனைவியால் கணவனால் நல்ல ஆதாயங்கள், இருவருக்கும் இடையே இருந்த வந்து ஒரு புரிதல் இல்லாத தன்மை தற்போது விலகும், சரியாகும். அதே மாதிரி செவ்வாய் எட்டுல வலுக்கிறதுனால கொஞ்சம் ஆரோக்கியத்தை நீங்க கொஞ்சம் இந்த மாதம் அக்கறை எடுத்து நிறைய வந்து பாத்தீங்கன்னா வெளியில சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்லிட்டு அதிகமா உணவு பழக்க வழக்கங்களை எடுத்துக்கிறது, இதெல்லாம் பெரும்பாலும் நீங்க தவிர்க்கிறது இன்னும் சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த இடம் வாங்கும்போது, நிலம் வாங்கும்போது கொஞ்சம் டாக்குமெண்ட்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்துட்டு அதன் பிறகு செயலாற்றுறது இன்னும் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி லாபஸ்தானத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்காருங்க. சுய தொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில்ல நிறைய போட்டிகள் கண்டிப்பாக உண்டு. அதை தாண்டி நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சு காமிப்பீங்க. எதிர்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் கண்டிப்பாக உண்டு. ஒரு சில மனக்குழப்பங்கள் கண்டிப்பாக வந்து போகும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி எதையுமே கொஞ்சம் வேக வேகமா அவசர அவசரமா பண்ணாதீங்க. அஸ்வினியில பிறந்தவங்க கொஞ்சம் நிதானமா செயலாற்றுங்க. அவசரம் பெரும்பாலும் வேண்டாம். பொறுமை நிதானம் மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எத்தகைய சூழ்நிலையும் சமாளித்து அதை உங்களுடையதாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். ஏன்னா புத்திக்காரகன் சொல்லப்படக்கூடிய புதனும் பார்த்தீங்கன்னா எட்டுல மறைகிறார் இந்த மாதம் முழுக்க. செவ்வாயும் கூட சேர்ந்து மறைகிறார், ராசி அதிபதியும் மறைகிறார். மறைந்தாலும் குரு பார்வையில இருக்கிறது சிறப்பு தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா சில குழப்பங்களையும் சில உடல் ஒரு சில உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்களையும் இந்த காலகட்டங்கள் கொடுக்கும். அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்க முடியும். நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்றது, நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆக்குறது, அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் கண்டிப்பா உண்டு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர் நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஒண்ணு தந்தை ஸ்தானம் வலுவா இருக்கு. குரு ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி நல்லா இருக்கார். அப்ப தந்தையினுடைய ஆதரவு அல்லது தந்தை சார்ந்த உறவுகளால் ஒரு சில முன்னேற்றங்கள், அல்லது தந்தையினுடைய நண்பர்கள் சார்ந்த வழியில ஒரு சில உதவிகள் கிடைக்கிறது, இது மாதிரி தந்தை வர்க்கத்தால் உங்களுக்கு ஒரு சில முன்னேற்றங்கள், ஒரு சில அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு. ரெண்டாவது, வேற்று மொழி வேற்று மதம் சார்ந்த நபர்களால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. அவங்களால் ஒரு சில முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் நடக்கும். ஏன்னா ராகு நல்லா இருக்கார் லாபஸ்தானத்துல. ராகு அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா அந்நிய மொழி, அந்நிய மதம் சார்ந்த அந்நிய மொழி பேசுகின்ற நபர்களை குறிக்கின்ற கிரகம். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது தமிழை தவிர மற்ற மொழி பேசும் நபர்களால் உங்களுக்கு ஒரு சில ஆதாயங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.